பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோறு இருக்காடா இல்லங்க அப்பர் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா 1 ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுபானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போயிரு போடா வாடா இங்க குடிடா

நீதான் சரி முதல சாப்பிட கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்து ஹோட்டல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க அப்ப நாங்க சாப்பிடும்

நீங்க நல்லா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார் வருதானி ஆ அத தொட்ட உடனே செமந்துருச்சு காசு ஆ காசெல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் ஹ்ம் ஆ ஹலோ டேண்டி அறிவு கட்டவேல எவர் সিলவர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இஎம்போச பண்ணியா காசை புடிங்கிட்டானங்களா நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் ஏதும் குடுக்கலப்பு வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தே என்ன நீ குடுத்துட்டு வந்த ம் முட்ட எங்க இருக்கே டேய் டேய் கொன்னாதீங்கடா கடக்கறே ஒரு சோடா குடி ஆ யாரைய இம்புசுருதே ஏ

அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார் அவங்க அக்கா புருஷன் சார் நான் சார் டேய் டேய் பையா டேய் நில்ரா டேய் நில் நில் டேய் சாரி டா டேய் சாரி நில் டேய் ஆஹா இல்லோ நில் நில்ரா டேய் அப்பளா சார் அவர் கொஞ்சம் புடிங்க சார் ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்கா வந்து தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே

வெறும் பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் நான் உழைச்சித்தானிருக்கேன் அத மட்டும்தான் என் நீ செஞ்சிருக்காங்க இப்பதான் இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ

பேர் போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதே தான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி ஆமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி வீட்டுக்கே கூட்டிட்டு மடக்கிய பூ என்ன சாரி ஐயா என்னால பார்த்தது இல்லையே பின்னால பார்த்திருக்கிய சத்தியமூர்த்தி

ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் ஜானுக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாண கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா சில்லற இல்லையே நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல

அண்ணே கொஞ்சம் இருங்கடே பொன்னி வராண்டே பொன்னி வந்தா பரவால கூட வெள்ள பண்ணி ஒன்னு வருது அத ஏத்திக்க மாட்டேன் அட போடா வா வா வந்து உட்காருங்க மேடு வா உட்காரு ஆ உட்காருங்க ஓ லட்டாயா ஓ அம்மா பாவி மரிஷா மீனை எல்லாம் பொட்டிட்டியா அப்படி ஆதே அங்க இருந்து வந்து அங்கேயே போய் என்னடா ஆதே அத இவ மீன் வியாபாரம் பண்ணி எனக்கு பீடி வாங்க 50 பைசா கூட கொடுக்க மாட்டேங்கறா பச்சமேல கொண்டு போய் வெச்சா அதுக்கு எனக்கு முன்னால உங்க அப்பா பல்ஸ் తినிடுறா

மீன் நீ கேள்மந்த நியாயத்தை